அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி 27, 2024. இன்றைக்கி நாம் டிவிஎஸ் மோட்டார்ஸ் லிமிடெட் இவங்களுடைய மூன்றாம் காலாண்டு முடிவுகள், 9 மாதத்து பர்ஃபார்மன்ஸ், FY24ஓட 9 மாத பர்ஃபார்மன்ஸ் இதை பார்ப்போம். முதல்ல இவங்களுடைய மூன்றாவது காலாண்டு முடிவுகளை பார்த்தோம்னா, இவங்களுடைய வருவாய் 25.39% உயர்ந்திருக்கு. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் 63% உயர்ந்து 773 கோடியாக பதிவாயிருக்கு. இதே போன வருஷம் இதே குவார்ட்டரில் 475 கோடியாக இருந்தது. உங்களுடைய ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் 68% உயர்ந்திருக்கு இந்த காலாண்டில் when compared to last year. 593 கோடியாக பதிவாயிருக்கு. போன வருஷம் இதே காலாண்டில் 353 கோடியாக பதிவாயிருக்கு. 9 மாதம் இந்த FY24 April முதல் டிசம்பர் வரை இவங்களுடைய மொத்த ரெவின்யூ வருவாய் சென்ற ஆண்டின் 9 மாதங்களோடு கம்பேர் பண்ணால் ஏறக்குறைய 19% உயர்ந்திருக்கு. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் 45% உயர்ந்திருக்கு. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் 48% உயர்ந்திருக்கு. இவங்களுடைய விற்பனை, டூ வீலர்ஸ் விற்பனை பார்த்திங்கன்னா இந்த காலாண்டில் 8 லட்சமாக பதிவாயிருக்கு. இதே சென்ற வருடம் இதே காலாண்டு 6 லட்சமாக பதிவாயிருந்தது. ஏறக்குறைய 33% உயர்ந்திருக்கு. மொத்த விற்பனை two wheeler including electric vehicles 27% உயர்ந்திருக்கு. இவங்க கண்டினியூஸாக அவங்களுடைய ஐக்யூப் அப்படின்ற எலக்ட்ரிக் வெஹிக்கிளை எக்ஸ்பேண்ட் பண்ணிகிட்டே போகிறாங்க. இந்தியா முழுவதும் 400 டீலர் பாயிண்ட் வச்சுருக்காங்க இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள்காக. கூடிய விரைவில் எக்ஸ்போர்ட்டும் பண்ண போகிறாங்க. இவங்க வந்து டூ வீலர் வாங்குறதுக்கு கடன் வசதியும் செஞ்சு தராங்க. டிவிஎஸ் கிரெடிட்னு இன்னொரு தனி யூனிட் இருக்குது டிவிஎஸ் குரூப்பில். அதன் மூலமாக பைக் வாங்குறதுக்கு கடன் வாங்கி தராங்க. அந்த டிவிஎஸ் கிரெடிட்டோட புக் சைஸுமே உயர்ந்திருக்கு. ஏறக்குறைய 25,300 கோடி அளவுக்கு இப்போ அதோட book size, loan book size உயர்ந்திருக்கு. இவங்களுடைய ஸ்ட்ரென்த்ஸ் பார்த்தோன்னா இவங்களுடைய ப்ராடக்ட் லைன் மிக சிறப்பாக இருக்குது. நிறைய புது ப்ராடக்ட்டுகளை இந்த ஆண்டு வெளியிட இருப்பதாக சொல்கிறாங்க. இவங்களுடைய விற்பனை சேல்ஸ் டீம் மிக சிறப்பான செயல்பாடுகளை செய்து வருகிறது. இவங்களுடைய இன்வென்ட்ரி லெவலும் ஆப்டிமம் லெவலில் வச்சுருக்காங்க. அதிகமாக இன்வென்ட்ரி வச்சுக்காம மார்க்கெட்டோட டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரி இவங்க ப்ரொடக்ஷன் சப்ளை பண்ணிட்டு வராங்க. அதனால் இவங்களுடைய ஆப்ரேட்டிங் காஸ்ட்டு கம்மியாக இருக்குது. மோரோவர் இவங்களுடைய வீக்னஸ்ன்னு நம்ம பார்த்தோம்னா எம்ப்ளாயி காஸ்ட். Because சிறந்த சேல்ஸ் டீம் இருக்கணும்னா அவங்களுக்கு கொஞ்சம் சம்பளம், அவங்களுக்கு தேவையான போனஸ் அதெல்லாம் கொடுத்தாகணும். அப்போ தான் அவங்களும் நல்லா வேலை செய்வாங்க. So giving credit to the sales team and other production team, அவங்க எம்ப்ளாயி காஸ்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. எக்ஸ்போர்ட் காஸ்ட்டு இந்த வருஷம் கூடியிருக்கு. இந்த ரெட் சி கான்ஃப்ளிக்ட் அதெல்லாம் இருக்கிறதால கண்டெய்னர் காஸ்ட் அதிகமாக இருக்குது, ஷிப்மெண்ட் காஸ்ட் அதிகமாக இருக்குது, ஷிப்ஸ் வந்து ரீரூட் பண்ணி வேறு டைரெக்ஷனில் போகிறதால காஸ்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இது இவங்களுடைய ஷார்ட் டேர்ம் ப்ராப்ளம்ஸ். இவங்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து யூரோப்பியன் மார்க்கெட்டுக்குள்ளே என்ட்ராகிறாங்க. பெரிய கம்பெனியோட டைஅப் பண்ணி யூரோப் மார்க்கெட்டுக்குள்ளே என்ட்ராகிறாங்க. தீபாவளியில் தொடங்கி இப்போ வரையும் இருக்கிற இந்த பண்டிகை காலத்தில் இவங்களுடைய கிராமப்புற விற்பனை அதிகரிச்சுட்டு வருது. ஸோ எதிர்வரும் காலங்களிலும் இந்த விற்பனை அதிகமாகும் நாட்டில். அது இவங்களுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பாக அமையும். இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டும் நிதானமாக பிக்கப் ஆகிட்டு வரதா சொல்கிறாங்க. இந்த போர், இன்ஃப்ளேஷன், அமெரிக்கா இன்ட்ரெஸ்ட் ரேட் இதையெல்லாம் மீறி இப்போ நிதானமாக இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டும் இவங்களுடைய ப்ராடக்ட்டுக்கு சாதகமாக இருப்பதாக சொல்கிறாங்க. மிடில் ஈஸ்ட் மார்க்கெட்டும் இவங்களுக்கு நல்ல சாதகமான நிலையில் இருப்பதாக சொல்கிறாங்க. இவங்களுக்கு அச்சம் தரக்கூடிய நிகழ்வுகள்னு பார்த்தோன்னா, நம்ம அகெயின் நம்ம கிராமப்புறங்களில் பிக்கப் ஆகிட்டு வருது. பட் இன்னும் மேலும் பிக்கப் ஆகணும், அதை எதிர்பார்த்துருக்காங்க. இந்த ரெட் சி கான்ஃப்ளிக்ட் முடிஞ்சதுன்னா இவங்களுடைய காஸ்ட் கம்மியாகும், operating cost. High inflation, Latin American கண்ட்ரீஸ்க்கும் இவங்க வந்து இவங்களுடைய ப்ராடக்ட்ஸை எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அங்கே ஹை இன்ஃப்ளேஷன் இருக்கிறதால அங்கே சேல்ஸ் குறைஞ்சிருக்கு. அங்கே இன்ஃப்ளேஷன் கட்டுப்படியாகும் சமயத்தில் இவங்களுடைய சேல்ஸும் அதிகமாகும்னு எதிர்பார்க்குறாங்க. ஆஃப்ரிக்காவில் கரன்சி டிப்ரிசியேஷன், அதுவும் இவங்களுக்கு ஒரு பாதகமான நிலையில் இருப்பதாக தெரிவிக்கிறாங்க. ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ் தற்பொழுது இவங்களுடைய பங்குகளை அதிகமாக வைத்துள்ளனர். ஏறக்குறைய 19.27% டிவிஎஸோட பங்குகளை ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ் வைத்திருக்கின்றனர். மிகச்சிறந்த எதிர்காலம், யூரோப்பை நோக்கி படையெடுப்பு, உலகளாவிய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் இந்த ஆண்டு என்ற எதிர்பார்ப்பு, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக அமைஞ்சிருக்கு. டி வீ எஸ் மோட்டார்ஸ் எதிர்வரும் காலங்களில் மிகச்சிறந்த விற்பனை செய்து தங்கள் பங்குதாரர்களுக்கு நல்ல லாபம் ஈட்டி தரும் என்று நம்பலாம். தாங்கள் சிறந்த ஃபினான்ஷியல் அனலிஸ்ட், கன்சல்டன்ட் ஆகியவர்களை அணுகி இந்த பங்கை பற்றி நன்கு தெரிந்து ஆராய்ந்த பின் இந்த பங்கை வாங்கலாம் என்று வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.